10 lakhs நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, P2Pயில் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10% இன்ட்ரெஸ்ட்னாலும் உங்களுக்கு மாதம் 10,000 கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் பேங்க்கில் மட்டும் ஏன் வந்து 7%, 8% தாண்டி ஏன் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறது?
லிக்விடிட்டி வேணும் அப்படிங்கும்போது நான் வந்து அவங்களுக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன். ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபண்டுன்னு சொல்கிறேன். ஓவர் நைட் ஃபண்டு 7%க்கு மேலே ரொம்ப சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வித் செக்யூரிட்டி அப்படிங்கிறது 100% கிடையாது. என்னுடைய லிக்விட் தேவைகள் எல்லாத்தையுமே ஏன் வந்து நான் வந்து ஏன் பப்ளிக் ப்ராடக்ட் ஃபண்டில் போடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களோட ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55-60 இயர்ஸ் கிட்ட இருக்காங்க. இவங்க வந்து பிபிஎஃப் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா வந்து ரன் பண்ணிக்கிட்டே வராங்க. வருஷம் வருஷம் வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய் ஏப்ரல்லே போட்டுருவாங்க. 7.1% வந்து டாக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்னாக கிடைக்கிது.
இப்போ P2P lending platform வந்து ஒரு 11%, 12% ரிட்டர்ன் கொடுக்க முடியுது. இப்போ NCD மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க முடியுது அப்படின்னா ஏன் வந்து பேங்கால கொடுக்க முடியுது? இப்போ இந்த ப்ராடக்ட்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல மூவ் சார்.
நீங்கள் ஆகஸ்ட் 19ஆம் தேதி இந்த கேள்வி கேட்டிங்கன்னா அது ஒரு அருமையான ப்ராடக்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இன்னைக்கு நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணும்போது நீங்கள் கேட்டிங்கனாக்கா இப்போ இன்வெஸ்ட் பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா
செந்தில் சார், இப்போ நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன் நம்ம நீண்ட கால அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு 12% நமக்கு கிடைக்குது அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து P2P lending platforms வந்துருச்சு. அதில் பார்த்தோம்னா 10 to 11% வரையும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஆனால் பேங்க்கில் மட்டும் ஏன் வந்து 7%, 8% தாண்டி ஏன் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறது?
ஸோ பேங்க்கினுடைய 7% எப்படி வருது அப்படிங்கிறத வந்து ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று வந்து பேங்க்ல 7% நம்மக்கிட்ட இருந்து நமக்கு கொடுக்குறாங்க, 7% கொடுக்குறாங்க. அவங்க எங்கெல்லாம் லெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். ஜென்ரலாக வந்து பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் லெண்டிங் பார்ப்பாங்க. சேஃப் லெண்டிங்னா ஹோம் லோன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம், அது வந்து ஒரு சேஃபான லெண்டிங். ஏன்னா ஒரு செக்யூரிட்டி பேக்டு லெண்டிங். அது பார்த்தீங்கன்னா ஒரு 9% கொடுக்கலாம். 9%க்கு இன்றைக்கி ஒரு வட்டி ஹோம் லோன் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 வீலர் 4 வீலர் நீங்கள் பேங்க்கில் போயிட்டு ஒரு 4 வீலர் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு 9% கொடுப்பாங்க. ஸோ பேங்க்கே 9% தான் பண்ணுது. அப்போ 9% தான் அவங்க வந்து ஏர்ன் பண்ணும்போது எப்படி சார் நமக்கு 10% 12% கொடுக்கும்? கொடுக்க முடியாது, கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஆனால் பேங்க்கினுடைய மற்ற ப்ராடக்ட்ஸை நீங்கள் பார்க்கணும். மற்ற ப்ராடக்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு டேர்ம் லோன் கொடுக்கலாம், பிஸ்னஸ்க்கு ஒரு ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் கொடுக்கலாம், கோல்டை பேஸ் பண்ணி கோல்டு லோன் கொடுக்கலாம். அது கூட ஒரு 9% 10% கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்குலேயும் வந்து ஒரு பொக்கே ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய காஸ்ட் ஆஃப் ஃபண்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன காஸ்ட், அது மட்டும் இல்லாமல் அது காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் சொல்லுவோம். இந்த காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதமான மேஜர் ஆப்ரேஷன் காஸ்ட். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரான்ச் ரன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா பேசிக்காக அதுக்கு வந்து ஒரு ரெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி, ஏசி இதெல்லாம் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போடணும். இப்போ சென்னையில் டி நகர் மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஒரு பிரான்ச்சை நீங்கள் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மினிமம் 2.5 lakhs வேணும். மினிமம் 2.5 lakhs per month இருந்தால் தான் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் பிரான்ச்சை உங்களால் ரன் பண்ண முடியும்.
இன்றைக்கி ஒரு பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்டாஃப்லாம் ஒர்க் பண்ணுறது இல்லை, ஒரு 3லேருந்து 4 ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃபீஸில் ஒரு 4 ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா average salary for a bank staff 50,000 60,000 வச்சாரு அதுக்கும் நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும்.
சார், இப்போ காஸ்ட்டுன்றது வந்து எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே இருக்குது, அது பேங்க்கு மட்டும் கிடையாது. இப்போ P2P lending platform வந்து ஒரு 11% 12% ரிட்டர்ன் கொடுக்க முடியுது. இப்போ NCD மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க முடியுது அப்படின்னா ஏன் வந்து பேங்கால் கொடுக்க முடியுது?
ஏன்னா பேங்க் வந்து 9% தான் வாங்குகிறோம். இந்த காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன்லேயே அது அவங்களுக்கு ஒரு 3% போயிடும் சார். 3லேருந்து 4% வந்து 1%. ஏன்னா நீங்கள் வந்து இந்த P2P platform சொல்கிறீங்களே, P2P platform வந்து எத்தனை பிரான்ச் போட்டு நடத்துகிறாங்கன்னு பாருங்கள். நிறைய பிரான்ச் போட்டு நடத்துறதே கிடையாது. ஸோ அதே மாதிரி இந்த NCD அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணீங்க. NCDனா இப்போ வந்து ஸ்ரீராம் டிரான்ஸ்போர்ட் ஃபைனான்ஸ்னு வச்சுக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பேல ஒரு ஆஃபீஸ் இருக்கும், பெங்களூர்ல ஒரு ஆஃபீஸ் இருக்கும், கோயம்புத்தூர்ல ஒரு ஆஃபீஸ் இருக்கும், சென்னையில் ஒரு ஆஃபீஸ் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டியில தான் ஆஃபீஸ் இருக்குமே தவிர பேங்க் மாதிரி வந்து ஒரு தெருவுக்கு ஒரு பிரான்ச் போட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால பேங்க்குக்கு வந்து காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. P2Pக்கு காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் ரொம்ப கம்மி. அதே மாதிரி இந்த ஸ்ரீராம் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை NCDs கொடுக்கக்கூடிய நான் கன்வெர்ட்டபிள் டிபென்ச்சர்ஸ் சொல்லலாம், NCDன்னு சொல்லலாம், இல்லை நான் கார்பரேட் டெபாசிட்ஸ் வாட்டர் சொல்லலாம். அவங்களுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி.
சார், இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தோம்னா பேங்க் FD அப்படின்றது வந்து கம்மியாயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக பேங்க்கில் போய் அவங்களுடைய பணத்தை வைக்கிறதுக்கு விரும்பலை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம படிக்க முடியுது, பார்க்கவும் முடியுது. ஏன்னா வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் தான் வந்து பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறத ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்காங்க. இல்லை வந்து அவங்களுக்கு வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் 9.5% வரை இப்போ வந்து சில பேங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்லாம் கொடுக்குறாங்கன்றதுனால அவங்க வந்து பேங்க் FDயை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதர்வைஸ் வந்து ஒரு 35 to 50 age குரூப்பில் இருக்காங்களா, அவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய பணத்தை வந்து ஏதாவது சந்தைகளில் முதலீடு பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
இது வந்து என்னோட கஸ்டமர்ஸை பேஸ் பண்ணி என்னோட கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக்கே வந்து இதில் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கஸ்டமர் ஃபீட்பேக் என்கிட்ட வரது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு 1 இயருக்கு போடுறேன், போட்டுட்டு ஒரு அவசரத்துக்கு நான் ஒரு பணத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க என்ன ஆகுதுன்னா ஒரு 1% வரைக்கும் கூட அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஃபீஸ் ஆட்டம். அந்த 1%ங்கிறது அந்த கான்ட்ராக்டட் ரேட்லேருந்து கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு 1 இயருக்கு வந்து 7%க்கு நான் லாக்இன் பண்ணிட்டேன், ஓகேவா? ஆனால் நான் வந்து ஒரு 3 மாதத்துலேயே எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த பேங்க் என்ன பண்ணுதுன்னா அந்த 3 மாதத்துக்கு ஒரு 4% ரேட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த 4% ரேட் எடுத்துட்டு மைனஸ் ஒரு 1% போட்டு மொத்தமே என்கிட்ட 3% தான் கொடுக்குறாங்க. ஸோ என்கிட்ட வர்ற இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு ஒரு லிக்விடிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லிக்விடிட்டி வேணும் அப்படிங்கும்போது நான் வந்து அவங்களுக்கு 2 விதமான ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன். ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபண்டுன்னு சொல்கிறேன். ஓவர் நைட் ஃபண்டு 7%க்கு மேலே ரொம்ப சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வித் செக்யூரிட்டி அப்படிங்கிறது 100% கிடையாது. பட் ஆனால் 100% செக்யூரிட்டி கிடையாது, ஆனால் 100% செக்யூர் ஓவர் நைட்டில். லிக்விட் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 7.2 இருக்குது. இவங்க எந்த விதமான இந்த சார்ஜஸுமே பிடிக்கிறது கிடையாது. என்ன இந்த மாதிரி ஒரு 1% ப்ரோக்கரேஜ் எதுவுமே, அதாவது 1% பிரேக்கிங், அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டை பிரேக் பண்ணாக்க அந்த பிரேக்கிங் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. ஸோ என்னோட கிளைண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எஃப்டிக்கு போடுறதுக்கு பதிலாக இந்த ஓவர் நைட் அண்ட் லிக்விட் வந்து பெட்டராக இருக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்கிறாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள், என்னோட கிளைண்ட்ஸ் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்கிறாங்கனாக்க, என்னுடைய லிக்விட் தேவைகள் எல்லாத்தையுமே ஏன் வந்து நான் வந்து ஏன் பப்ளிக் ப்ராடக்ட் ஃபண்டில் போடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களோட ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55-60 இயர்ஸ் கிட்ட இருக்காங்க. இவங்க வந்து பிபிஎஃப் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக வந்து ரன் பண்ணிக்கிட்டே வராங்க. வருஷம் வருஷம் வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய் ஏப்ரல்லே போட்டுருவாங்க. 7.1% வந்து டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்னாக கிடைக்கிது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, எனக்கு எந்த எமர்ஜென்சி வந்தாலும் பரவாயில்ல, ஒரு சமயம் எமர்ஜென்சி வந்ததுன்னா அடுத்த நாளே போய் என்னால் ஒன்று லோன் எடுக்க முடியும், இல்லைன்னா என்னால் வித்ட்ரா கூட பார்ஷியல் வித்ட்ரா கூட என்னால் பண்ண முடியும். எனக்கு 7.1 டேக்ஸ் ஃப்ரீ வருது, நான் ஏன் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடணும்? ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நிறைய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் சகிய அந்த மாதிரிலாம் போடுறதுனால ஃபிக்ஸட் டெபாசிட்னுடைய குவான்டம் அது வந்து கம்மியாகுது. சீனியர் சிட்டிசன்ஸ் மட்டும் தான் இன்னும் வந்து ஸ்டில் வந்து அந்த என்ன சொல்கிறது, டியர் 2 சிட்டி, டியர் 3 சிட்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாவில் இருக்கவங்க எல்லாரும் இன்னும் ஸ்டில் ஃபிக்ஸட் டெபாசிட்.
மேபி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து பேங்க்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அதிகமான இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். மேபி எஃப்டிஏ வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக பார்க்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது சார். இதில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டை வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, ஸ்பெஷல் டெபாசிட் ரேட்ஸ்ன்னு சொல்லி பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த சிட்டி யூனியன் பேங்க் எடுத்துக்கலாமே, சிட்டி யூனியன் பேங்க் ராசியான பேங்க் அப்படின்லாம் சொல்லி சொன்னீங்கன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க 333 days, 444 days, 555 days அந்த மாதிரி போட்டு ஒரு கேம்பெயின் ரன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேம்பெயின் இல்லைன்னா 100 டேஸ் 200 டேஸ்னு போட்டு கேம்பெயின் ரன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தாக்க maybe they'll be able to bring more இது வரலாம். இது வந்து ஒன்று. ரெண்டாவது இந்த பிரேக்கேஜ்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு அவசரத்துக்காக நம்ம எடுக்கும்போது அவங்க வந்து அந்த பிரேக்கேஜிங்க இல்லாமல் இருந்ததுன்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இது ரெண்டும் பண்ணாங்கனாக்க பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி நம்ம பேசும்பொழுது இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸில் வந்து ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேங்க் டெபாசிட் ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்றது வந்து கம்மியாயிட்டு இருக்குது. பேங்க்கில் வந்து பணம் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து டே டு டே யூபிஐ டிரான்சாக்ஷனுக்காக வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து ஜிபேல பே பண்ணுறதுக்காக தான் பணத்தை வச்சுருக்காங்களே தவிர மற்றபடி அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடாக வச்சுருக்கல. This is the best time that government should relook at the strategy அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கவர்மெண்ட் இதில் எதுவும் மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல?
ஸோ பேங்க்கை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறது, ஐசிஐசிஐ பேங்க் மாதிரி ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா current account and savings account, காசான்னு சொல்லி சொல்லுவாங்க. கரண்ட் அக்கௌண்ட் பொறுத்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 0%. நான் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஒரு சோல் ப்ரொப்ரேட்டர், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 10 லட்சம் அந்த அக்கௌண்ட்டில் நான் பேலன்ஸ் வச்சுருந்தேன்னாக்க பேங்க் வந்து எனக்கு ஒரு பைசா கூட கொடுக்காது.
மேக்ஸிமம் எனக்கு கொடுக்குறது ஒரு டெபிட் கார்டு கொடுப்பாங்க, ஒரு ஆன்லைனில் பே பண்ணுறது கொடுப்பாங்களே தவிர இந்த 10 லட்சத்துக்கு எனக்கு எந்த விதமான பைசாவும் தரமாட்டாங்க. ஸோ அதனால் பேங்க் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சேவிங்ஸ் அக்கௌண்ட் பொறுத்தளவுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய வட்டின்னு பார்த்தீங்கன்னா 4% எக்ஸீட் பண்ணாது. 3லேருந்து 4%க்கு மேலே எக்ஸீட் ஆகிறதுக்கான சான்ஸே இல்லை. ஐசிஐசிஐயில் இன்னைக்கு நீங்கள் புதுசாக போய் ஒரு வாக்கின் கஸ்டமராக போய் நீங்கள் புதுசாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னாக்க எஸ்பிஐ பொறுத்தளவுக்கு 1000 ரூபாயில ஓப்பன் பண்ணிட்டு வந்துடலாம். எஸ்பிஐயில் பணமே இல்லாமல் கூட ஓப்பன் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் ஐசிஐசிஐயில் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னாக்க மினிமம் 1 lakh rupees, 1 லட்சம் ரூபாய் இருந்தால் தான் உங்களை வந்து அந்த இடத்துல பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண விடுறாங்க ஐசிஐசிஐ. சேலரி அக்கௌண்ட்டாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. நான் ஒரு பெரிய கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுறேன், டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறேன், இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணுறேன்னா அந்த சேலரி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்ககிட்ட வேறு ப்ராடக்ட்டை விற்றுடலாம், ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டை விற்கலாம், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்டை விற்கலாம், ஏதோ ஒன்று விற்று அவங்ககிட்ட இருந்து பணத்தை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த சேலரி அக்கௌண்ட் வேணால் ஜீரோ அக்கௌண்ட் வேணால் ஓப்பன் பண்ணுவாங்களே தவிர உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆள் போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா மினிமம் பேலன்ஸ் வந்து 1 lakh. So இப்போ பேங்க்ஸ் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணுறாங்க. ஒரு சமயம் இந்த கவர்மெண்ட் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து என்ன பண்ணலான்னா டெபாசிட் பேஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒன்று இந்த சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 3லேருந்து 4, 4லேருந்து 5 அந்த மாதிரி கொண்டு போகலாம். அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ் சொல்லிட்டோம். நீங்கள் ஒரு பேங்க்குக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே மினிமம் அக்கௌண்ட். ஆனால் இந்தியா மாதிரியான ஒரு கண்ட்ரியில் வந்து நீங்கள் வந்து மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணவே முடியாது. ஒரு 1000 ரூபாய் இப்போ எஸ்பிஐன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் பேஸ் தான். ஸோ அவங்ககிட்ட போய் நீ ஒரு 10,000 கொடு 5,000 கொடு அப்படின்னாங்க, அவங்க வந்து மினிமம் பேலன்ஸ் ஜீரோவில் வச்சு தான் வண்டி ஓட்டி அவங்களுக்கு பழக்கமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன சொல்யூஷன் வந்து ஒரு அருமையான சொல்யூஷன். என்ன சொன்னீங்கன்னா டெபாசிட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். டெபாசிட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நல்லா.
சார், இப்போ இந்த பேங்க்குடைய எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற டிசிஷன் வந்து இண்டிவிஜுவலாக பேங்க்கே எடுத்துக்கலாமா, இல்லை ஆர்பிஐட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்பிஐ தான் அனௌன்ஸ் பண்ணணுமா? இதில் இது எப்படி நடக்குது?
இது கண்டிப்பாக வந்து பேங்க்னால கண்டிப்பாக ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட் அவங்க கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். நல்லா கேட்டுக்கோங்க, இந்தியாவை பொறுத்தளவுக்கு எல்லாருமே வந்து ஒரு லாப நோக்கத்தோட தான் வந்து ஒரு பிஸ்னஸே பண்ணுறோம். அது எந்த பேங்காக இருந்தாலும் சரி, எஸ்பிஐயாக இருந்தாலும் லாப நோக்கத்தோடு இருக்குது, கனரா பேங்காக இருந்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது, ஐசிஐசிஐயாக இருந்தாலும் அப்படி தான் இருக்குது, ஆக்சிஸ் பேங்காக இருந்தாலும். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து அந்த பேங்க் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு எப்படி ஃபண்ட்ஸ் வருதுன்னு பார்க்குறாங்க. இந்த காசா அப்படிங்கிற கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ வருது, டேர்ம் டெபாசிட்ஸில் எவ்வளோ வருது, டேர்ம்னா ஃபிக்ஸட் டெபாசிட், ஃபிக்ஸட் டெபாசிட்ஸில் எவ்வளோ வருது, அதுக்கப்புறம் அவங்களால எவ்வளோ பாரோயிங்ஸ் இருக்குது. அவங்களும் பேங்க்கும் வந்து பாரோ பண்ணுவாங்க. Bank will also borrow money from RBI on one day பேசிஸில் கூட வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் அந்த பர்டிகுலர் ரேட். இதுக்கு மேலே ரெப்போ ரேட்டுன்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது வந்து அரசாங்கம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து என்னோட ரெப்போ ரேட் வந்து 6.5%, 6.75%, அவங்க அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டை நிர்ணயம் பண்ணுறாங்க.
இப்போ இந்த பாசிவ் இன்கம் பற்றி நம்ம பேசும்பொழுது நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க, இந்த பியர் டு பியர் லெண்டிங் அப்படின்றது வந்து இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு ஸ்டீஃபன் அப்படின்னு. இப்போ இந்த ப்ராடக்ட்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல மூவா சார்?
சார், நேற்று வரைக்கும் இதே கேள்வியை நீங்கள் நேற்று கேட்டிருந்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம இது வந்து ஆகஸ்ட் 21ஓ 20ஓ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு இந்த கேள்வி கேட்டிங்கன்னா அது ஒரு அருமையான ப்ராடக்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அதில் வந்து 10,000 கோடி வரைக்கும் மேனேஜ் பண்ணுறாங்க பியர் டு பியர் லெண்டிங். அதில் வந்து ஒரு ஃபிக்ஸடு அமௌண்ட்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது வந்து பாசிவ் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். நீங்கள் என்னத்தை வேணால் பண்ணுங்க, எனக்கு ஒரு 12% கொடுங்க, நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம இது ரெக்கார்ட் பண்ணும்போது நீங்கள் கேட்டிங்கனாக்கா இப்போ இன்வெஸ்ட் பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நேற்று RBI வந்து ஒரு சர்க்குலரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவங்க வந்து டைட்டன் அப் பண்ணுறாங்க. என்ன டைட்டன் அப் பண்ணுறாங்க அப்படின்னா, பணம்லாம் எப்படி உள்ளே வருதோ அதெல்லாம் வந்து ஒரு பூல்டு அக்கௌண்ட்டில் தான் போடணும். நீங்கள் வந்து கேரண்டீடாக வந்து 10% 10 மாதம் போட்டு 10% தரேன், 9 மாதம் போட்டு 9% தரேன், 3 மாதம் போட்டு 8% தரேன், இந்த மாதிரிலாம் வந்து ஃபிக்ஸட் மெச்சூரிட்டி பிளான்ஸ் மாதிரிலாம் உங்களால் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு ரூல் வந்திருக்கு. அந்த ரூல் பேஸ் பண்ணி எஸ்டர்டே மிட் நைட்டோட தேவ் ஆல்ரெடி ஸ்டாப்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்டை. நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போதைக்கு P2P பிளானை வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணுறது வந்து, ஏன்னா நீங்கள் ஆக்டிவ் P2Pயில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் வரக்கூடிய லாபம் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் பார்த்து உங்களுடைய பாரோயர் யாருன்னு பார்த்து நீங்கள் லெண்ட் பண்ண போகிறீங்க. ஆனால் அதுக்கு நம்மக்கிட்ட டைம் கிடையாது. நான் இது வரைக்கும் நான் எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பாசிவாக லெண்ட் பண்ணுங்க P2Pக்குன்னு சொல்லுவேன்.
ஏன்னா நான் லாஸ்ட் டைம் பேசும்போது கூட சொன்னீங்க, இப்போ ஒரு 10 lakhs நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க P2Pயில் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10% இன்ட்ரெஸ்ட்னாலும் உங்களுக்கு மாதம் 10,000 கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ கேட்குறதுக்கே அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம ஒரு வீடை வந்து வாடகைக்கு விட்டாலும் 10,000லேருந்து 15,000 ரூபா தான் நமக்கு கிடைக்குது. ஸோ அதுக்கு நம்ம மாதம் மாதம் வந்து EMI பே பண்ணுறோம். இது நல்லா இருக்கே அப்படின்னு யோசிச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நான் ஒரு 10,000 ரூபாய் வீட்டில் வாடகைக்கு இருக்கேன், நான் 10,000 ரூபாய் உள்ள வீடு வாங்கணும்னா அட்லீஸ்ட் 40 லட்சம் 50 லட்சம் போடணும். ஒரு கேபிட்டலில் ஒரு 40 to 50 lakhs போட்டால் தான் என்னால் ஒரு 10,000 ரூபாய்க்கு உள்ள வீடை வந்து வாடகைக்கு எடுக்க முடியும். நீங்கள் நினைக்கிறது என்ன நினைக்கிறீங்கன்னா, என்கிட்ட வெறும் 10 லட்சம் தான் இருக்குது, இந்த 10 லட்சத்துக்கு கொண்டு போய் P2Pயில் 12% இன்ட்ரெஸ்ட்டில் போட்டுறேன். 10 லட்சத்துக்கு கொண்டு போய் 12% இன்ட்ரெஸ்ட்டில் போட்டால் எனக்கு மாதம் 10,000 ரூபா வருது. ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி நீங்கள் திங்க் பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் அது வந்து இப்போ சாத்தியக்கூறு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாசிவாக இன்கம் பண்ண முடியாது, நீங்கள் ஆக்டிவாக தான் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி வந்து எல்லாருமே நேற்றே ஒரு அசோசியேஷன் மாதிரி நேற்றே ஃபார்ம் பண்ணி நேற்றே RBIயில் போய் சொல்லியிருக்காங்க. இதனுடைய அவுட்கம் வந்து இன்னொரு அடுத்த 2-3 வாரத்தில் தான் வரும்னு சொல்லலாம்.
ஸோ வியூவர்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. P2P lending பிளாட்ஃபார்மில் உங்களுடைய பணத்தை வந்து இப்போதைக்கு போடாதீங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.